எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கோயம்புத்தூர்லேயும் வெயில் அதிகம் தான். ஆனால் சேலம் ஈரோடு பக்கம்தான் ரொம்ப வெயில், நடக்கவே முடியல, வெளியவே வர முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி எதுவுமே உடம்புக்கு வந்து நீர் சத்து சாப்பிடாம தான் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு அரை லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்து சூப்பராக மசாலாலாம் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு அருமையான இந்த வெயிலுக்கேற்ற குளு குளுன்னு ஒரு மசாலா மோர் தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த மோர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நான் அதுக்கு வந்து அரை லிட்ரு தயிர் எடுத்துருக்கிறேன். இந்த அரை லிட்ரு தயிர் வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக கொஞ்சம் அடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடைஞ்சி கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் வந்து அடிச்சுக்கலாம். தயிரை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி கப்பு எடுத்துக்குங்க. கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரக பொடி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் லெமன், தேவையான அளவுக்கு உப்பு அரைச்சிக்கலாம். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாமே வந்து நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டால், ரொம்ப நைஸாக கூட பேஸ்ட் மாதிரி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். நம்ம மிக்சியில் அரைக்கலனா கூட கொஞ்சம் இடிக்கல்லில் கூட நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து மோரில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு அரை லிட்டருக்கு வந்து ஒரு ஒன்றரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கிட்டு மத்து இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. இந்த காரம் உப்பு எல்லாம் மோரோடு சேர்ந்து வரணும் இல்லையா, அதனால் வந்து நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. இப்போ இதை இப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆயிட்டதுக்கப்புறமும் குடிக்கலாம். அப்படி இல்லை ஐஸ் கட்டி இருந்ததுன்னா அதுவும் போட்டுங்க. இல்லை தண்ணியை வந்து நம்ம ஐஸ் தண்ணி ஊற்றியே வந்து நம்ம குடிக்கலாம். இப்போ காயிற வெயிலுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மோர் வந்து இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து நீங்கள் கலந்து குடிக்கும் போது உடம்பு வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலம் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து டெய்லி வந்து இந்த மோரை வந்து ஒரு அரை லிட்ரு மோர் அடித்து வச்சுக்கிட்டால் குடும்பத்துக்கே வந்து இந்த மோர் வந்து குடிக்கலாம். ஒரு அருமையான மசாலா மோர் வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வந்து மோர் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.